புரிஞ்சது. இந்த ஜாதகிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு சாமி.
அப்ப புருஷன் செத்திருக்கணுமே,
சாமி நல்லா பார்த்து சொல்லுங்க, நான் தான் புருஷன்.
இன்னும் சாகலையா? கல்யாணம் ஆகி எத்தனை நாள் ஆச்சு?
3 நாள் ஆச்சுங்க.
3 நாள் தானா? அப்போ இன்னும் 12 நாள் இருக்கு நீ சாகறதுக்கு.
எதுக்கு?
ஆமா, சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சுதா?
இல்ல.
நல்ல வேலை.
ஏன்
முடிஞ்சிருந்தா நீ அன்னைக்கே அவுட்டு, 15 நாள் கழிச்சு அவுட்டு.
முடியாட்டி? மொத்தத்துல மாப்பிள அவுட்டு.
ஆமா.
சாமி, அதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணா நான் பொழைச்சுக்கணுங்களா?
அதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு. உங்க பொண்டாட்டி கூட பிறந்த ரத்த சம்பந்தம் யாராவது இருக்காங்களா?
ஒரு மிருகம் இருக்கு, பயப்படாதீங்க சாமி. ஒரு கருப்பு பண்ணி இருக்கு, அடிச்சு போட்டா 5 ஊர் சாப்பிடலாம்.
ஆனா பொண்ணா?
ஆண் பண்ணி தான்.
அப்ப அவன் செத்தா நீங்க பொழைச்சுக்குவீங்க.
அதுக்கு நான் என்ன பண்ணும்?
கொலை பண்ணணும்.
என்ன போல இங்க நிக்கிறீங்க? கடை போல?
இல்ல மாப்பிள, நீங்களும் நானும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கண்ணுக்குள்ள கண்ணாகிட்டோம். அதனால நான் உங்களோட கடலுக்கு மீன் பிடிக்கலான்னு பாக்குறேன். கடையை ஊமையும் பாத்துக்குவான்.
அப்படியா? கடலுக்கு மீன் பிடிக்க வரீங்களா? அப்ப சங்கு ஊதிர வேண்டிதான்.
என்னது
இல்ல, கடல்ல மீன் பிடிக்கும் போது உங்க காதுல சங்கு ஊதுவோம், அதான் எங்க ஜாதி பழக்கம்.
காதுல மட்டும் ஏன்டா சங்கு ஊதுறீங்க? கண்ணு மூக்கு ஓட்டை எங்கெங்க தெரியுது அங்கெல்லாம் ஊதுங்கடா. என்னங்கடா உங்க பழக்கம்? ஏமாப்ல, உங்களுக்கு நீச்சல் தெரியுமா?
ஏதோ குத்து மதிப்பா தெரியும்.
குத்து மதிப்பா தெரியுமா? தப்பிச்சிருவான் போட்டிருக்கே. இவனை எப்படியாவது இன்னைக்கு முடிச்சாகணுமே.
உங்களுக்கு
வெறும் குத்தா தெரியும்.
குத்தான்னு சொல்றான், அப்ப நீச்சல் தெரியாது. இவனை ஒரே குத்தா குத்தி தள்ளினா தான் சோசியம் சொல்லுங்க மாதிரி நமக்கு கல்யாணம் நடக்கும்.
மாப்பிள, இந்த கடல்ல பயங்கரமான மீன்கள்லாம் இருக்குதா?
ஐயோ, திமுங்கெல்லாம் முதல்ல இருக்கு.
அதெல்லாம் கடலுக்கு எட்ட இருக்குதுங்களா கிட்ட இருக்குதுங்களா?
முதல்ல பக்கத்துலயே இருக்கு. நான் துடுப்போட விளையாண்டுக்கிட்டு அதுக்கு முத்தம் கொடுத்துட்டே போவேன்.
ஆஹா, முதலுக்கு நீங்க முத்தம் கொடுப்பீங்க.
ஆமா.
கொஞ்ச நேரத்துல பாரு, முதல்ல உனக்கு முத்தம் கொடுக்குது. அப்ப போலாமா மாப்பிள?
இந்த பொட்டு இல்ல மாப்பிள, நம்ம போட்டு அங்க இருக்கு, வாங்க.
ஏன் மாப்பிள கடலுக்குன்னு சொல்லி ஆத்துக்கு கூட்டி வர்றீங்க?
அதுதான் மாப்பிள நிறைய மீன் இருக்கு.
அட மீனை விடுங்க மாப்பிள, இந்த ஆத்துல முதலே இருக்குதுங்களா?
ஐயோ நிறைய இருக்கு. நான் அதுக்கு சில்லறையெல்லாம் போட்டு போவேனே.
முதலே நீங்களும் அவ்வளவு தோஸ்தா?
ஆமா,
அப்ப போங்க. என்ன மாப்பிள,
நான் முதலே கூப்பிடுறேன்.
முதல்ல இருக்கிற வந்தாச்சா?
வந்தாச்சு.
வந்தாச்சா? அப்ப போங்க. போங்க.
வாராய் நீ வாராய்.
போராய் நீ போராய். அப்படி போனோடனே ஃபர்ஸ்ட் நைட் தான்டா.
வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனை முடிஞ்சுதுடா.
மாப்பிள
டேய், நீ எப்படா தப்பிச்ச?
மாப்பிள, நான் தவறி விழுந்தல்ல, கீழே கட்டையை புடிச்சுக்கிட்டேன். ஆனா என்னை காப்பாத்துறதுக்காக எவ்வளவு வேகமா போட்ட ஓட்டிட்டு வந்தீங்க.
ஆமா, உன்னை காப்பாத்துறதுக்கு தான் நான் வேகமா ஓட்டினேன்.
Thanks.
என்னடா வாயெல்லாம் ரத்தம் முதல்ல கடிச்சு வச்சுச்சா?
இல்ல மாப்பிள, நான் தான் முதல்ல கடிச்சிட்டேன்.
முதலையுமே நீ கடிச்சிட்டியா? உன்னை கொல்றது ரொம்ப கஷ்டம்டாப்பா.